வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் இஞ்சியில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். அன்றாடம் நம்மளுடைய சமையலில் நம்ம அடிக்கடி பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு உணவுப் பொருள் தான் இஞ்சி. டீ காலையில் டீ, காஃபி, டிகாக்ஷன் இதில் எல்லாமே வந்து பார்த்தோம்னா இஞ்சி நம்ம பயன்படுத்தி தான் இருப்போம். ஸோ இஞ்சி டீ கூட ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். ஒரு லிட்டர் அளவுக்கு நம்ம தண்ணீரை நல்லா கொதிக்க வச்சுட்டு நல்லா கொதிக்கக்கூடிய நீரில் இரண்டு இஞ்சி அளவுக்கு வந்து பார்த்தோம்னா இஞ்சியை வந்து தோல் சீவிட்டு துருவி கொள்ள வேண்டும். இப்போ அந்த இஞ்சியை வந்து நம்ம தண்ணீரில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை ஆற வச்சு நம்ம குடித்தோம் அப்படின்னா அதுதான் இஞ்சி டீ. அதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். ஸோ இப்படி எடுத்துக்கொள்ளக்கூடிய இஞ்சியோ அல்லது சமையலில் எடுத்துக்கொள்ளக்கூடிய இஞ்சியோ எப்படி நமக்கு ஊட்டச்சத்துக்களை கொடுத்து மருத்துவ நன்மைகளை கொடுக்குது அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஜீரணத்தை மேம்படுத்துவதற்கு இஞ்சி நம்ம எடுத்துக்கொள்ளலாம். தினமும் குறைந்தபட்சம் ஒரு கிளாஸ் இஞ்சி தண்ணீரை வந்து நம்ம குடித்து வந்தோம் அப்படின்னா நம்முடைய ஜீரண மண்டலம் வந்து பலமாக இருக்கும். அஜீரண கோளாறை தடுக்கிறதோடு உணவு செரிமானம் ஆகாமல் போகிறதால ஏற்படக்கூடிய குமட்டல், அசிடிட்டி பிரச்சனை இது எல்லாத்தையுமே நம்ம தீர்த்து கொள்ளலாம். அதே போல் நம்ம சாப்பிட்ட உணவுகள் வந்து செரிமானமாகிடும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் வந்து குடல்களில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்கள் மூலமாக வெளியேற்றப்படும். ஸோ குடல்களில் கழிவுகளை வெளியேற்ற போக முடியாமல் ஏற்படக்கூடிய மலச்சிக்கல், சீரற்ற குடல் இயக்கம் இந்த மாதிரி பிரச்சனைகளையுமே நம்ம சரி பண்ணிக்கலாம். ஒட்டுமொத்தமாக நம்மளுடைய செரிமான மண்டலத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு நம்ம இஞ்சி எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நீரிழிவை கட்டுப்படுத்தக்கூடியது இஞ்சி. சர்க்கரை நோயாளிகளுக்கு இஞ்சி தண்ணீர் ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லலாம். இஞ்சி தண்ணீரை தினமும் குடித்து வருவது சிறுநீரக கோளாறு ஏற்படாமல் தவிர்ப்பதற்கு உதவுவதோடு நீரிழிவையும் அந்த நீரிழிவால் ஏற்படக்கூடிய பிற நிறைய ப்ராப்ளத்தையும் வந்து நமக்கு கட்டுப்படுத்தும். ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோலில் வைக்கிறதுக்கு நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய இஞ்சி டீ வந்து அல்லது இஞ்சி நீர் இல்லாத நம்ம சமையலில் சேர்க்கக்கூடிய இஞ்சியெல்லாம் நமக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ பிளட்டில் சுகருடைய அளவை வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை வந்து விடுபட்டுடலாம். உங்களுக்கு சுகர் ப்ராப்ளம் வராமல் நீங்கள் இப்போ இருந்தே ஆரோக்கியமாக இருக்கும்னு நினைச்சாங்க அப்படின்னாலும் இஞ்சி டீ அப்புறம் இஞ்சி தண்ணீர் இல்லைனா வந்து இஞ்சி சமையலில் சேர்த்துக்கலாம். உங்களுடைய உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைய வைக்கிறதுக்கு இஞ்சி எடுத்துக்கொள்ளலாம். இஞ்சி தண்ணீர் அளவுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா அதிகமாக ஏற்படக்கூடிய பசியை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை இருக்குது. ஸோ நமக்கு வந்து அந்த அளவுக்கு அதிகமாக பசி இருக்கக்கூடிய சமயத்தில் தான் நம்ம அளவுக்கு அதிகமாக கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கொண்டு உடல் எடையை அதிகரித்து கொண்டே போயிடுறோம். இது நமக்கு பலவிதமான பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். கொலஸ்ட்ரால் பிரச்சனை ஏற்படுத்தி இதயத்தெல்லாம் கூட பாதிக்கும். நம்மளால் வந்து உடல் எடை அதிகமாகிட்டே போகும்போது வெளியில் கூட போக முடியாது, கூச்சப்பட ஆரம்பிப்போம். ஸோ உடல் எடை அதிகமாக இருந்தாலும் வெளியே போகலாம், அதில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, கூச்சப்படுறதுக்கு அதில் ஒன்றும் இல்லை. இருந்தாலும் உடல் எடை குறைக்கக்கூடிய நோக்கத்தில் நீங்கள் இருக்கீங்கன்னா இஞ்சி தண்ணீர் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ நீங்கள் வந்து உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னாலே குறைந்த கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய அதே சமயம் ஊட்டச்சத்துக்கள் இருக்கக்கூடிய பசியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய உணவு தான் எடுத்துக்கொள்ளணும். இஞ்சியும் அப்படி தான். ஸோ இஞ்சியும் அந்த தண்ணீரோட சேர்த்து நீங்கள் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் அது வந்து உங்களுடைய பசியை வந்து கண்ட்ரோல் பண்ணி ஏற்கனவே உடலில் தேங்கி இருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகளை கரைத்து உங்களுக்கு எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணி கொடுக்கும். ஸோ கொலஸ்ட்ரால்ஸ் வந்து ஆற்றலாக மாற்றப்படும் போது நீங்கள் எதிர்க்க நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உடல் எடையை குறைத்துக் கொள்ளலாம். தலைமுடிக்கும் சருமத்திற்கும் ஆரோக்கியம் விளைவிக்கக்கூடியது இஞ்சி தண்ணீர். இஞ்சியில் அதிக அளவு ஆன்டி ஆக்சிடென்ட்களும் விட்டமின்களும் நிறைந்திருக்கு. அதனால் இஞ்சி சாறு சருமத்திற்கு இயற்கையான ஒரு பொலிவை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. இதில் அடங்கியிருக்கக்கூடிய விட்டமின் ஏ மற்றும் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து நம்முடைய கூந்தலுக்கும் இயற்கையான பொலிவை தருவதோடு பொடுகை அடியோடு விரட்டி முடி வளர்ச்சியை தூண்டக்கூடிய தன்மையை கொண்டிருக்கு. இதனால் முகத்தில் வந்து கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள், முகப்பொருட்கள், தோல் சுருக்கம், வயதான தோற்றமெல்லாம் இருக்காது. முடி கொட்டுறது, அப்புறம் நமக்கு வந்து முடி கொட்ட அதாவது முடி கொட்டுறது, இளநரை பித்தநரை ஏற்படுவது, பேன் பொடுகு தொல்லை ஏற்படுவது, இந்த மாதிரி பிரச்சனையும் இருக்காது. அடர்த்தியாக வளரக்கூடிய கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பும் நமக்கு கிடைக்கும். மூளை ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இஞ்சி டீயை வந்து நம்ம எடுத்துக்கலாம். அல்லது இஞ்சி தண்ணீரையோ இல்லை சமையலில் இஞ்சியுமே நம்ம எடுத்துக்கலாம். மூளையில் கோடிக்கணக்கான நரம்பு செல்கள் வந்து இருக்குது. மூளை வந்து ஒரு சிக்கலான நரம்பு அமைப்பு. ஆனால் அதை நம்ம ஆரோக்கியமாக பார்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ ஒவ்வொரு நாளுமே மூளைகளில் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து கொண்டு வந்து பார்த்தோம்னா ஞாபக மறதி வந்து நமக்கு ஏற்பட்டுட்டு தான் இருக்கும். அதனால தான் வயதாக வயதாக ஞாபக மறதி வந்து இன்னும் நமக்கு அதிகமாகிடும். ஸோ நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஓரளவுக்கு அந்த ஞாபக மறதியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இஞ்சி எடுத்துக்கலாம். இஞ்சியில் இருக்கக்கூடிய உட்பொருட்கள் மூளையினுடைய நரம்பு செல்களை வந்து அழிக்கக்கூடிய செயலை வந்து மெதுவாக்கும். அப்போ அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் நமக்கு ஏற்படும். ஓரளவு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் கூட கொஞ்சமாக தான் நமக்கு ஞாபக மறதி இருக்கும். அளவுக்கு அதிகமாக ஞாபக மறதி இருக்காது. அந்த மாதிரி நம்மளை பராமரித்துக் கொள்வதற்கெல்லாம் இஞ்சிய உணவுகளை சேர்த்துக்கலாம். இஞ்சியில் இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேட்ரி அந்த இன்ஃப்ளமேட்ரி ப்ராப்பர்ட்டிஸ் வந்து மூளையில் ஏற்படக்கூடிய நோய் தொற்றுகளை எதிர்த்து போராடும். மூளை நரம்புகளில் ரத்த ஓட்டத்தை சிறப்பான அளவு நமக்கு பாய்ச்சும். ஸோ இதனாலேயே நம்ம வந்து சிந்திக்கக்கூடிய செயல்திறன் வந்து ரொம்பவே வந்து கிளவரான ஒரு சிந்திக்கக்கூடிய செயல்திறன் இருக்கும். எதையில் அணு எதையும் வந்து எளிதில் அணுகி அந்த வேலையை முடிக்கக்கூடிய அபாரமான ஒரு சிந்தித்த செயல்திறன் வந்து நமக்கு கிடைக்கும், நமக்கு வந்து இருக்கும். இப்போ மூளையினுடைய செயல்திறனை மேம்படுத்திக் கொள்வதற்கெல்லாம் இஞ்சியை வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் நன்மைகளை பெறணும், அந்த மூளையினுடைய செல்கள் வந்து விரைவாக செயல்பட்டு எதையும் மறக்காமல் நீங்கள் இருக்கணும் அப்படின்றது வந்து நீங்கள் ஒரு ஒரு விஷயமா வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இஞ்சி உணவுகளை சேர்த்துக்கொள்ளலாம். உங்களுடைய சமையல்லையும் எடுத்துக்கலாம், இஞ்சி டீ காஃபிலையும் எடுத்துக்கலாம், இஞ்சி டீ தனியாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். உணவுகளை சேர்த்தும் சமையலில் சாப்பிடுங்க. ஸோ இஞ்சி நிறைய மருத்துவ நன்மைகளை கொடுக்கக்கூடியது. அந்த நன்மைகளை பெற்று நலமோடு வாழுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.